March 30 அட இன்றைக்கி உலக இட்லி தினமாச்சே, டிஃபனுக்கு இட்லியே செய்யலாம்னு நினச்சேன். அதுவும் இன்றைக்கி சண்டே, ஸோ மட்டன் வச்சு மட்டன் கறி இட்லி செய்யலான்னு முடிவு பண்ணேன். அதுக்கு வாங்கின மட்டனை க்ளீன் பண்ணி குக்கரில் போட்டு கொஞ்சம் தண்ணி, தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் உப்பு, லவங்கம், பட்டை சேர்த்து 3 விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். அடுத்து வானலில் கொஞ்சம் எண்ணெய், தாளிப்புக்கு கொஞ்சம் சோம்பு சேர்த்து 2 கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் போட்டு வதக்கி விட்டு 2 தக்காளியும் கட் பண்ணி போட்டு கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு வேக வச்சுக்கிற கறியில் எலும்பு எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுட்டு கறியை மட்டும் இது கூடவே சேர்த்து வதக்கி விட்டு கொத்தமல்லி தூள், கரம் மசாலா தூள், சில்லி தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து 5 நிமிஷம் வதக்கி விட்டு லாஸ்ட்டாக இதில் வந்து கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் சேர்த்து கிளறி விட்டு எடுத்து வச்சுட்டேன். இல்லை இன்னொரு பக்கம் எலும்பு கறியை போட்டு சூப்பு மாதிரி தனியாக குழம்பு ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது நம்ம இட்லி ஊற்ற வேண்டியது தான். இட்லி பிளேட்டில் எண்ணெய் தடவி கொஞ்சமாக வந்து ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த மட்டன் கறி மசாலா வச்சு மறுபடியும் மேலே வந்து இட்லி மாவு ஊற்றி இட்லி பாத்திரத்தில் இதை வேக வச்சிடலாம். இப்போ இட்லி வெந்த உடனே இட்லியை வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு ஸ்பூன் வச்சு இந்த இட்லி எல்லாத்தையும் எடுத்துடலாம். இந்த இட்லிக்கு எலும்பு மட்டும் போட்டு சூப்பு மாதிரி வச்சு அந்த குழம்பு தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருந்தது. வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.